ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு இந்த மாங்காடு காரிடாரில் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் உங்களுக்கு வந்து ரிஷி ஸ்கூலுக்குலேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. குமணஞ்சாவடி மெட்ரோ ஸ்டேஷன் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு twenty four feet road main ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and fifty five lakhs, thousand hundred square feet of லேண்டில் two thousand hundred square feet வந்து பில்டிங் பண்ணியிருக்காங்க. த்ரீ பெட்ரூம், நல்ல ஒரு லக்ஸரியான வீடு தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. ஒரு ரூபா கூட எனக்கு ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து வாங்கிக்கோங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். இது நல்ல ஒரு அழகான ஒரு கேட் பண்ணியிருக்கோங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விசிட்டருக்கு தனியாக ஒரு கேட் கேட் கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணியிருக்கோம். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க. இங்கே ஒரு இனோவா டைப் கார் நிறுத்திங்கன்னா அங்கே ஒரு நாலு பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். அதுவும் பார்க்கறது சூப்பராக இருக்குங்க. மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு எஸ்எஸ்ல வந்து கேட் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்ல யாருமே கேட் பண்ண மாட்டாங்க. இவங்க ப்ரீமியமாக இருக்கணுன்றதுக்காக உங்களுக்கு வந்து சேஃப்டி கேட்டும் எஸ்எஸ், மெயின் கேட்டும் எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு மெயின் டோருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இந்த மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட் தாங்க. டிவி யூனிட்லேருந்து வந்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு அழகாக டிசைனர் பெயிண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செப்பரேஷன் கொடுத்துருக்காங்க. செப்பரேஷன் தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டைனிங் ஏரியா தனியாக கொடுத்துருக்காங்க. இது சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு பத்துன்ற சைஸில் இது வந்து அழகாகவே இருக்குங்க. பாயிண்ட் ஃபைவ் மாதிரியா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே வந்து ஓப்பன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணியிருக்காங்க. சிம்னி முதல் கொண்டு எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இது கிளென்ன்ற ஒரு டாப் கிளாஸ் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து இங்கே வந்து சிம்னி பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த இடத்துல ஸ்பைஸ் ரேக்கு, மேலே லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு டபிள்யூபிசி டோர் போட்டிருக்காங்க. ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. உங்களுக்கு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது வந்து ஒரு காமன் பெட்ரூமு. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து கபோர்டு எல்லாமே வந்து ஃபுல்லாகவே வந்து வுட்ல பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸு ஸ்டெப்ஸுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வழியாக மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூம்ங்க. நல்ல சைட்லலாம் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் நல்ல ஒரு ஒரு கிளாஸ் செட்டப் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி இருக்குங்க. இந்த லாபி ஏரியாவில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க, அழகாகவே இருக்குது. இந்த சைட்லேயும் ஒரு கபோர்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் ட்ராயரோட உங்களுக்கு வந்து நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோரு டபிள்யூபிசியில் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃப் டோரு. உங்களுக்கு வந்து பால்கனிக்கு இங்கே தான் வழி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபோர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு வந்து ஃபோருக்கு எயிட்டுன்ற மாதிரி இந்த பால்கனி இருக்குது. இங்கேயும் ஒரு அழகான பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாருங்க, சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நீங்கள் அங்கே பார்க்குறீங்களா அந்த தென்னை மரம், அதுதான் வந்து ரிஷி ஸ்கூல் வந்துருங்க. ரிஷி ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. இது ஒரு சின்ன லாபி ஏரியா சொன்னல, லாபி ஏரியாவில மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து அழகாக ஒரு ஃபால் சீலிங் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நீங்கள் வேணும்னா சோஃபா போட்டுக்கலாம், இல்லை ஒரு டிவி கூட வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக இருக்குங்க. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்க்க போகிறோம். நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. உள்ளே வந்தீங்கன்னா இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. பெட்ரூமு பெட்ரூமில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கபோர்ட்லேயும் ஃபுல்லாகவே வந்து ட்ராயர் செட்டப்போட நல்லா அழகாகவே ஸ்பேஷியஸாக இருக்குங்க. உங்களுக்கு கபோர்டு எல்லாமே நல்லா லென்த்தியாக இருக்குது பாருங்க. ஒரு கை உள்ள போகுது அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து நல்ல டெப்த்தாகவும் நல்லாவும் வந்து ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டபிள்யூபிசி டோரு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்கோம். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷி ஸ்கூல்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. Land area thousand hundred square feet land area, building two thousand hundred square feet building, thousand இது வந்து one crore and fifty five lakhs south ஃபேஸிங்க. Miss பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா சி பாய்.